வணக்கம் friends, welcome to I T K with Priya channel. நம்ம இன்றைக்கி பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் மாதிரியாக வரீங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸாக கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள், அதாவது பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய அனைத்து வகை அரசு ஆசிரியர்கள் எம்இஸ் அப்படின்ற ஒரு இதில் வந்து கட்டாயப்படுத்தி அவர்களுக்கு எல்லா ஒர்க்ஸும் நம் ஃபோன்லேயே பார்த்துட்டு அவங்களுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அம் அமைச்சகம் உருவாக்கி தந்திருக்காங்க. அவர்கள் வந்து மாணவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய வேலையும் பார்த்துக்கிட்டு அவ் அது சம்மந்தமான பணிகள், அதாவது தேர்ச்சி சதவீதம், அதாவது இந்த மாணவர்கள் நிறைய இருக்குப்பா, அதெல்லாம் நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் தான் பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எம்இஎஸ் ஒர்க்கையும் நம்ம டீச்சர்ஸ்க்கு தான் பார்த்துட்ருக்காங்க. அதனால் நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த ஆண்டு வந்து பதினான்காயிரம் எம்இஎஸ் பணியாளர்களை வந்து தேர்ந்தெடுக்க போகிறோம், நியமனம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, அதாவது நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு எந்த ஒரு சிரமமும் கொடுக்கக்கூடாது, அவர்கள் அவங்களுடைய வேலையை கரெக்டாக பார்க்கணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பதினான்காயிரம் எம்இஎஸ் பணியாளர்கள் தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், தமிழ்நாட்டில் பதினான்கா பதினான்காயிரம் ஒரு பள்ளிக்கு ஒரு ஒருவர் அப்படின்னு தேர்ந்தெடுத்தா கூட தமிழ்நாட்டில் எத்தனையோ பள்ளி இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எப்படி அப்படின்னா, முதல் கட்டமாக பதினான்காயிரம் பேர், அப்புறம் இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் அப்படின்னு போயிட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ முறையான ஜிஓ வந்ததும் நம்ம எது இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ எல்லோரும் ஜிஓக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்போம். அதே சமயம் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு என்ன இதில் முக்கியமான விஷயம் சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன அப்படின்னா, நம்மளுடைய தன்னார்வலர்களுக்கும் எம்இஎஸ் வாய்ப்பு கொடுக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வர ஆதார் உள்ளிட்ட பணி எல்லா நெட்டு சார்ந்த பணியும் நம்மளுடைய தன்னார்வலர்களுக்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் இந்த பணியும் தன்னார்வலர்களுக்கு வழங்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை. எது இருந்தாலும் நம்ம ஜியோவில் தான் நம்ம பார்க்க முடியும் இல்லையா? அது ஏன்னா அதில் தான் முறையான எல்லா வழிமுறைகளும் அறிவிப்பாங்க. ஸோ எல்லோரும் ஜியோக்காக வெயிட் பண்ணுவோம். Thank you, bye.